Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் டீசல். இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தை சண்முகம் முத்துசாமி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஹரிஷ் கல்யாண் ஹீரோ பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி 1970களில் வட சென்னையில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே கடலோர பகுதிகளில் கச்சா எண்ணெய் போகிறதுக்கான பைப்பை வந்து பூமிக்கடியில் பதிக்க ட்ரை பண்ணுறாங்க. அதை அந்த ஏரியாவில் இருக்க மீனவ கிராமத்தை சேர்ந்த மக்கள்லாம் எதிர்க்கிறாங்க. பட் இருந்தாலும் அந்த கச்சா எண்ணெய் பைப்பை வந்து கவர்மெண்ட் வந்து பதிச்சிடுறாங்க. அந்த ஏரியாவில் இருக்க சாய்குமார் கச்சா எண்ணெய் எல்லாத்தையும் இல்லீகலாக அந்த பைப்லேருந்து திருடி சேல்ஸ் பண்ணுறாரு. அது மூலம் வர வருமானத்தை அந்த மீனவ மக்களுக்கெல்லாம் நிறைய நல்லது பண்ண ஆரம்பிக்கிறாரு. வருஷங்கள் பல ஓடுது. இப்ப அவரோட வளர்ப்பு பையனான ஹரிஷ் கல்யாண் அந்த கச்சா எண்ணெய் சேல்ஸை அடுத்த லெவல் பிஸ்னஸா டெவலப் பண்ணி நல்லா அவங்களோட லைஃப் போயிட்டு இருக்கு. அந்த கச்சா எண்ணெய் பிஸ்னஸை எப்படியாவது தாங்க எடுத்துக்கணும் அப்படின்னு அந்த ஏரியால இருக்க விவேக் பிரசன்னாவும் அதே ஏரியால போலீஸ் ஆஃபீஸரா இருக்க வினய் ராயும் முடிவு பண்றாங்க. அதுக்கேற்ற மாரி சதி திட்டங்களையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் டீசல். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட பாசிட்டிவ் மாதிரி தான் பட்டுச்சு. ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லாவே இருந்துச்சு. எடிட்டிங் படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. பட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு கிடைச்ச பட்ஜெட்டுக்கு அவங்க பெஸ்ட்டாக பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் இந்த படத்துக்கு பாசிட்டிவ்ஸ் தான். அடுத்ததான் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொன்னால், ஃபர்ஸ்ட் ஹீரோவான ஹரிஷ் கல்யாண் அவரு இந்த படத்துல ஃபர்ஸ்ட் டைமா ஆக்ஷன் ஹீரோவா மாற ட்ரை பண்ணியிருக்காரு. அதுக்கேற்ற எஃபோர்ட்டும் போட்டிருக்காரு. படத்துல பாக்குறப்ப அது நல்லா தான் இருந்துச்சு. அவருக்கு அடுத்த லெவல்ல இந்த படத்துல நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. சாய்குமார், ஹீரோயினா அதுல்யா ரவி, சச்சின் கெடேக்கர், ரமேஷ் திலக், அப்புறம் அருவி மதன். படத்துல நடிச்ச எல்லா நடிகர்களும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, என்ன பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே அந்த அளவு சுவாரஸ்யமா இல்லாத மாரி தான் ஃபீலை கொடுத்துச்சு. இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஸ்டோரி அவுட்லைன் தான். குரூட் ஆயில பேஸ் பண்ணி நடக்கிற பாலிடிக்ஸை சொல்ல இந்த படத்துல ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கேற்ற ப்ராப்பரான ஸ்கிரீன் பிளே இந்த படத்துல இல்லை. படத்தோட ஸ்டார்டிங் நல்ல சுவாரஸ்யமாக தான் ஆரம்பிக்குது. பட் அதுக்கப்புறம் படம் லவ் ட்ராக் போய் எங்கெங்கேயோ போய் சுத்த ஆரம்பிச்சிருது. செகண்ட் ஹாஃப்ல எல்லாம் நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ்னு படம் ரொம்ப கமர்ஷியலாக கொண்டு போயிட்டாங்க. செகண்ட் ஹாஃப் மட்டும் இல்லை, ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அது தாண்டி படத்துல ப்ராப்பரா வில்லன்கிறத கொண்டு வரவே இல்லை. வினய் ராய் தான் வில்லன்கிற மாதிரி பார்த்தா வினய் ராயும் வில்லன் இல்லை அப்படின்னு சொல்லி சச்சின் கடேக்கருக்குள்ள கொண்டு போறாங்க. அவரோட கேரக்டரும் அந்த அளவு ஸ்ட்ராங்கான வில்லன் மாரி படத்தோட ஃப்ளோல பாக்குறப்ப இல்லவே இல்லை. ஸோ இந்த படத்துல ஸ்ட்ராங்கான வில்லன் கேரக்டரை இவங்க டெவலப் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாம கடல் கன்னி அப்படிங்கிற பேசிஸ்ல இந்த படத்துல இவங்க வச்சிருந்த சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அபத்தமா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் பெருசா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் அப்புறம் படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைனும் கொஞ்சம் புதுமையான ஸ்டோரி அவுட்லைன் தான். பட் அதுக்கேற்ற ஸ்க்ரீன் பிளேயை இந்த படத்துல பண்ணவே இல்லை. படத்தோட ஃப்ளோல பாக்குறப்ப படத்தோட ஸ்க்ரீன் பிளே ரொம்ப பார்த்து பழகுனா பழைய பேட்டர்ன்ல இருக்கு. சீன்ஸும் பெருசா சுவாரஸ்யமா இல்லை. லாஜிக் மிஸ்டேக்ஸ் நிறையவே இருக்கு. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு ஒர்க் அவுட் ஆகல. இந்த படம் இப்போ தேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருக்கு. இந்த படத்துல கொஞ்சம் வயலன்ஸ் அதிகமா இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.